தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வட்டம் கரும்புலியூத்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற விருது வாக்குடன் இயங்கிக் கொண்டிருக்கும் தாய் வீட்டில் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருவிழா பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று கொண்டாடப்பட்டது.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
இவ்விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் பறை முழக்கத்துடன் சிலம்பாட்டம் ஆடி விழா நிகழ்விடத்திற்கு திருமிகு இஸ்மாயில் குழுவினர் அழைத்து வந்தனர்.
ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு, ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு, ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு. தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
பொங்கலிடும் நிகழ்வை அருள் திரு பிரான்சிஸ் சேவியர் செபித்து தொடங்கி வைத்தார். அங்கு கூடியிருந்த செவலார்குளம், கரும்புலியூத்து, கீழக்கரும்புலியூத்து, ஆலங்குளம், அரியகுளம், அயனாபுரம், நல்லூர், தாப்பாத்தி ஆகிய பெண்கள் அனைவரும் இணைந்து பொங்கலிட்டனர்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
இயற்கை வாழ்வியல் பயிற்சி நடத்துவதற்காக தாய் வீட்டின் ஒரு பல்நோக்கு அரங்கத்திற்கு அடிக்கல் நாட்டும் விழா நடைபெற்றது. அதை அருள் தந்தை மைப்பா இயேசுராஜ் அவர்கள் ஜெபித்து தொடங்கி வைத்தார். தாய் வீட்டின் நிர்வாக அறங்காவலர் செல்வி மெர்சி கஜேந்தினி, கண்காணிப்பாளர் அரசினர் கூர்நோக்கு இல்லம் மற்றும் தாய் வீட்டின் அறங்காவலர் தனசீலன் சாம்ராஜ், தாய் வீட்டின் அறங்காவலர் முகமது இஸ்மாயில் உட்பட சிறப்பு விருந்தினர்கள் அடிக்கல் நாட்டினர். பொங்கல் திருநாள் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு இயற்கை விவசாய முன்னோடி திருமிகு தச்சை கணேசராஜா தலைமை தாங்கினார். இயற்கை விவசாயிகளும் தமிழ் மருத்துவர்களும் முன்னிலை வகித்தனர். தாய் வீட்டின் பிள்ளைகளும் தூத்துக்குளம் இந்து நடுநிலைப்பள்ளி மாணவிகளும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்றனர்.
ஆசியே தாருமே.
மேளத்தையே பொங்கட்டும் பொங்கட்டும், அடிக்கும் வேகத்தில துன்பமெல்லாம் ஓடட்டும். அடிடா மேளத்தையே பொங்கட்டும் பொங்கட்டும்.
பொதுவாக பொங்கல் திருநாள் நான்கு நாட்கள் கொண்டாடப்படும். போகி திருநாள், பொங்கல் திருநாள், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல்.
கண்ணுக்கு நேரா வாழும் சாமி, கண்ணாக என்னை காக்கும் சாமி, சொல்லுங்க அவர் யாரு? எங்க அப்பா தான்.
வெட்டி வந்து முத்தத்திலே போடவா, முத்தத்திலே செங்கல் மேல பொங்க பானை வைக்கவா, பானையிலே புத்தம்புது அரிசி தனை போடவா, அரிசி பொங்கும் வேளையிலே ஆனந்தமாய் பாடவா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ.
கொண்டாடு கொண்டாடு, கொட்டி மேளம் கொட்டி கொண்டாடு, பச்சை மலை கிளிய போல பறந்து பறந்து கொண்டாடு. நாடு நம் நாடு, பொண்ணு விளைகிற தென்னாடு, ஆயிரம் இருந்தாலும் கடவுள்
என்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே இலை இருப்பதும் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்.
அருட்தந்தை மைப்பா இயேசுராஜ் அவர்கள் தாய் வீட்டை பற்றி அறிமுகப்படுத்தி அனைவரையும் வரவேற்றார். அருட்தந்தை பிரான்சிஸ் சேவியர், மருத்துவர் புஷ்பலதா, தமிழ் மருத்துவர் நாராயணன் மற்றும் திருமிகு ஜெரால்ட் வாழ்த்துரை வழங்கினார். திருமிகு தச்சை கணேசராஜா தலைமை உரை ஆற்றினார். இயற்கை வேளாண் ஆய்வாளர் திருமிகு பாமாயன் சிறப்புரை ஆற்றினார்.
மாவாட்டு, தோசை இட்லிக்கு மாவாட்டுவீங்க. மருமக ஆட்டினா புளிக்க மாட்டேங்குது, மாமியார் ஆட்டினா ஏன் புளிக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன் புளிக்குது? கையை விட்டு ஆட்டுவாங்களா? மருமக கையை விட்டு ஆட்ட மாட்டாங்களா? கரண்டி போடுவாங்க. அதனால தானா? அடிக்கடி மருமக்கமார் என்ன பண்ணுவாங்கன்னா கையை கழுவிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அதில் நுண்ணுயிர்களே இருக்காது, பாக்டீரியா இருக்காது.
அம்மா எப்படின்னா மெர்சி அம்மா அவங்க அவங்க சமூகத்துக்காக வேலை செய்யணும்னு சொல்லிட்டு வெளியே வந்த நேரம், சரி நான் தனியாக இருக்கல, எனக்காக எனக்கு குழந்தைங்க வளர்க்கணும், நான் குழந்தைங்கள வளர்க்குறேன்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லை கையில்.
பொங்குக பொங்குக பொங்குக, உங்கள் உள்ளம் மனம் மகிழ்ச்சியோடு பொங்குக. இந்த இனிய பொங்கல் விழா நேரத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன்.
பிள்ளைகளுக்கு புதிய துணிகளும் பள்ளிக்கூட பைகளும் வழங்கப்பட்டன. நூறு ஏழை குடும்பங்களுக்கு அரிசி பையானது பொங்கல் பரிசாக வழங்கப்பட்டது. அது மட்டுமின்றி நிகழ்வில் பங்கேற்ற பள்ளி மாணவர்களுக்கும் சிலம்பம் குழுவினர்களுக்கும் பாராட்டுச் சான்றிதழும் பரிசுகளும் வழங்கப்பட்டன.
நம்முடைய ரசாயனம் வர்றதுக்கு முன்னாலேயே ஒரு ஏக்கர் நிலத்தில் வந்து எட்டு டன் நெல் விளைஞ்சதா நம்முடைய சொல்கிறாங்க. ஆறு டன்னு ஏழு டன்லாம் விளைஞ்சிருக்கு. இந்த ரசாயனம் வர்றதுக்கு முன்னாடி விதைக்க போகக்கூடிய அப்போ காலச்சூழல்லாம் சரியாக இருந்துச்சு. மழை வேண்டிய காலத்தில் மழை பெஞ்சுது, வெயில் அடிக்க வேண்டிய காலத்தில் வெயில் அடித்தது, காற்றடிக்க வேண்டிய காலத்தில் காற்று அடிச்சது. இந்த சூழலெல்லாம் இப்போ கெடுத்துட்டோம். மரங்களை வெட்டினதுனால எல்லா சூழலும் கெட்டு போச்சு.
ஆ துத்திக்குளம் இந்து நடுநிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், அதோட செல்ல குழந்தைங்க, அருமையான நடனம். உங்களுடைய நடனம் இல்லை அப்படின்னா இந்த ப்ரோக்ராமே போர் அடிச்சிருக்கும். உண்மையிலேயே என்னதான் ஐயா வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நம்ம இந்த டைமில் எங்களை அப்பப்போ சுரண்டி விட்டது யார்? யார்? நீங்கள் தான்.
தாய் வீட்டின் நிர்வாக அறங்காவலர் செல்வி மெர்சி கஜேந்தினி அவர்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி கூட்டத்தை இனிதே முடித்து வைத்தார். அதன் பின்பு அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது.
நீங்கள் தான் கதாநாயகிகள். அருமையான ஆடல், அதாவது அருமையாக இருந்தது. உண்மையிலேயே பாராட்டக்குரியது. உங்கள் அனைவருக்கும் நன்றி. அவர்களை அனுப்பி வைத்த பெற்றோர்களுக்கு நன்றி. உண்மையிலே இவ்வளவு தூரமாக அனுப்பி வைத்த பெற்றோர்கள், அவர்களை கூட்டிகிட்டு வந்த ஆட்டோ அண்ணமார்கள் மற்றும் அதை சார்ந்தவர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்கிறேன்.